போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் தேவையா? எப்படியோங்க, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி, 30 ஆண்டுகள் ஆயுள் தண்டனைன்னு தீர்ப்பு வந்துட்டு. எனக்கு அந்த தீர்ப்பை பார்க்கும்போது கிராமங்கள்லாம் சொல்லுவாங்க, கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிடா அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு ஆட்டை வளர்த்து அதை ஒரு பாசமாக அன்பாக இரை கொடுத்து ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ வளர்த்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கிடாவை கொண்டு கோயிலுக்கு வெட்டுவாங்க. அதை மாதிரி தான் இந்த அப்பாவி ஞானசேகரனை நான் யோசிக்கேன். ஏன்னா ஒரு அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை இவ்வளவு தைரியமாக செய்ய முடியாது அப்படிங்கிறது எல்லாரோட கருத்து. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் மட்டும்தான் பாலியல் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துட்டு. அதாவது நீதிமன்றத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் நேர்மையே வெல்லும், நீதியே வெல்லும் அப்படின்னு எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. எழுத்துல கூட அங்கே அப்படி இல்லைன்னா அப்போ நியாயமும் நீதியும் அங்கே எப்படி வெல்லும்னு நீங்கள் ஒரு சாமானியனாக யோசிச்சு பாருங்க. அங்கே நீங்கள் அந்த கோர்ட்டு வாசலில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன எழுதியிருக்கும்? வாய்மையே வெல்லும். எந்த ஒரு கோர்ட்டாக இருந்தாலும் சரி அங்கே நீதியே வெல்லும், நேர்மையே வெல்லும்னு எழுதியிருக்க மாட்டாங்க. எழுத்துல கூட அந்த நீதியும் நேர்மையும் வெல்லட்டா அப்போ செய்கையில் எப்படி அது வெல்லும்? வாய்மை தான் வெல்லும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த ஞானசேகரன் குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டு. அந்த குற்றவாளி ஆக்கப்பட்டதுல எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு 6 மாதத்துக்குள்ள இந்த தீர்ப்பு வந்துட்டு. வெறும் 6 மாதம் தான் நடந்திருக்கும். அந்த 6 மாதத்துக்குள்ளே அவன் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அவனுக்கு தண்டனைன்னு சொல்லிட்டாங்க. இதை நான் எப்படி யோசிக்கணும்னா, நம்மளை மாதிரி எண்ணற்ற ஏகப்பட்ட ஒரு ஏழைகள் பாதிக்கப்பட்டு இந்த கோர்ட்டு வழக்கு கேஸுன்னு அலைஞ்சாங்கன்னா அவங்க சாகுற வரைக்கும் அலைய வேண்டியிருக்கும். அதான் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு அடி இடத்துக்காண்டி அண்ணன் தம்பி சண்டை போட்டு அண்ணன் அவனையோ இல்லை தம்பி இவனையோ ஒரு அடி அடிச்சிட்டா அது கோர்ட்டுக்கு கேஸாக போனால் அது எப்போ முடியும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் கோர்ட்டுக்கு நடையாக நடந்து கடைசியில் இவங்க 2 பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் டீ வாங்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க மனம் மாறிடுவாங்க. ஆனால் அப்போ கூட அந்த கோர்ட்டில் கேஸ் முடியாது. அலைஞ்சு தவிச்சு அவங்க நொந்து நூலாகி சில பேர் அந்த இடத்தையே விற்க வேண்டிய சூழ்நிலைலாம் உருவாகிரும். அப்படித்தான் தீர்ப்பு தாமதமாக வரும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 6 மாதம். இது அரசியல் பின்புலம் எப்படி இருக்குது, அது பின்னாடி எப்படி மாறுது, அந்த விஷயத்துக்குள்ளே கூட நான் போகாமல் நான் என்ன யோசிக்கேன்னா, இந்த நீதிமன்றம் 6 மாசத்துல தீர்ப்பு கொடுக்குற நீதிமன்றம் இதை மாதிரி சாமானியர்களையும் ஒரு சராசரியாக நடத்தி எந்த ஒரு பாலியல் குற்றமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, 6 மாசத்துல தண்டனை கொடுத்தா எவ்வளவு சிறப்பாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா சில பேர்லாம் வழக்கு கொடுத்துட்டு பல ஆண்டு காலமாக அலைவாங்க. அதுக்குள்ளே அவங்களோட சூழ்நிலைகள் இங்கே மாறிடும். ஒன்று அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், இல்லட்டா அவனுக்கு ஒரு குற்றவாளிக்கு கல்யாணம் முடிஞ்சு அவன் பாதி ஒரு முக்கால்வாசி வாழ்க்கை இங்கே வாழ்ந்துட்டு போயிடுவான். அந்த தண்டனைங்கிறது அவன் பண்ணின தப்பை மனம் வருந்தணும் அப்படிங்கிறது தான் அந்த நீதிமன்ற தண்டனை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தண்டனைங்கிறதே அவங்க இங்கே வாழ்ந்து முடித்து எல்லாம் அனுபவித்து முடிச்சதுக்கப்புறம் இப்படி ஆயுள் தண்டனை வந்தால் அப்போ அந்த தண்டனை கொடுத்ததுக்கே ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். ஒரு சாமானியனோட வேதனை என்ன, சாமானியன என்னோட வேதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீதிமன்றங்கள் இந்த ஒரு தீர்ப்பு, இந்த ஒரு வழக்குக்கு இவ்வளோ விரைவாக தீர்ப்பு கொடுத்த மாதிரி எல்லா வழக்குக்கும் விரைவாக தீர்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குங்கிறத என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.